கொடைக்கானல் பகுதியில் உறைபனியால் புல்வெளிகள் மேல் வெண்போர்வை போர்த்தியதைப் போல பனி படர்ந்து காணப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரவிச்சந்திரன் இணைப்பில் இருக்கிறார். ரவிச்சந்திரன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். அதாவது மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் ஒவ்வொரு ஆண்டும் பனிக்காலமானது டிசம்பர் முதல் பிப்ரவரி இறுதி வரை காணப்படும். இந்த ஆண்டு சற்று தாமதமாகவே உறைபனி காலமானது துவங்கி இருந்தாலும் கடந்த சில நாட்களாக கடுமையான உறைபனியானது நிலவி வருகிறது. குறிப்பாக ஏரிச்சாலையை சுற்றியுள்ள அந்த நீர்பிடிப்பு பகுதி, ஜிம்கானா, பியர்சோலா ஃபால்ஸ் போன்ற பகுதிகளில் வந்து உறைபனியானது பசுமை போ வெண்பனி போர்த்தியது போல் காணப்படுகிறது. மேலும் இந்த இந்த வரும் சில வரும் நாட்களில் வந்து இந்த பனிப்பொழிவானது அதிக அளவில் இருக்கக்கூடும் என்றும், அதிகாலையில் ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் அதாவது பூஜ்ஜியம் வரை வரக்கூட வரக்கூடிய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த ஆண்டு வந்து இந்த இந்த அதிக அதிக அளவு இந்த உறைபனி காரணமாக பகலில் கடுமையான வெயில் இருந்த சூழ்நிலையிலும் மாலை நான்கு மணி முதல் அந்த குளிரானது கடும் குளிர் வாட்டி வருகிறது. இதற்காக மாலை நேரங்களில் தீ மூட்டி அதில் குளிர் காயும் சூழ்நிலையும் உருவாகியுள்ளது.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி.